சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலய இளையோர் மன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட எண்பத்தி எட்டாவது பாரம்பரிய வருடாந்த விளையாட்டு விழா தை மாதம் மூன்றாம் நான்காம் திகதிகளில் புனித அந்தோனியார் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் வழிநடத்தலில் செல்வன் செல்வன் நிலோஜன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மன்ற தலைவர் செல்வன் குருஷாந்த் அவர்களின் தலைமையில் இந்நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வுகளின் ஆரம்பத்தில் சிறப்பு திருப்பலி இடம்பெற்றது. திருப்பலியை ILAVALAI புனித கென்றியரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் திருப்பலி நிறைவில் பங்கு தந்தை அவர்களால் மன்ற கொடியேற்றப்பட்டதை தொடர்ந்து ஒலிம்பிக் தீபமும் ஏற்றி வைக்கப்பட்டு விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பமாகின. இப்போட்டிகளில் பங்கு மக்கள் அருட்பணி ஆபிரகாம், அருட்பணி பெனட் என இரண்டு இல்லங்களாக பிரிந்து நடைபெற்ற விளையாட்டுகளில் ஆர்வமுடன் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வில் செல்வன் மார்க்கஸ் சைபர் அவர்களை இதழாசிரியராக கொண்டு தயாரிக்கப்பட்ட வருடாந்த விளையாட்டு விழா சிறப்பிதழும் வெளியிடப்பட்டது. போட்டி நிறைவில் பரிசளிப்பு விழாவும் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் சுன்னாகம் கொமர்ஷல் வங்கி கிளை முகாமையாளர் திரு கந்தவனம் சுதனன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் மறை மாவட்ட இளையோர் ஒன்றிய இயக்குனர் அருட்தந்தை ஜோன் குரூஸ், மறை மாவட்ட இளையோர் ஒன்றிய நிர்வாக சபை அங்கத்தவர்கள் சிறப்பு விருந்தினர்களாகவும், தாவடி கிழக்கு ஜே நூற்றி தொண்ணூற்றி மூன்று கிராம அலுவலகர் திருமதி தினேஸ்கரன் சர்மிளா அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.